வணக்கம். எல்லாத்துக்கும் 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். துலா ராசிக்காரங்களுக்கு 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது வருட கிரகம்னு சொல்லப்படக்கூடிய குரு பகவானுடைய சஞ்சாரம், சனி பகவானுடைய சஞ்சாரம். ராசிக்குள்ளே வந்து குரு பகவான் வந்து ஒரு வருஷம் இருப்பார். சனி பகவான் வந்து ஒரு ராசி கடக்கிறதுக்கு வந்து 2.5 ஆண்டு காலங்கள் வந்து எடுத்துக்குவார். அப்படிங்கும்போது அதிக காலங்கள் வந்து தங்கக்கூடிய கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய குரு பகவானையும் சனி பகவானையும் வச்சு 2026ஆம் ஆண்டு வந்து உங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் நடக்கும், எந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும், எந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு யோகமான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்த்துக்கலாம். துலா ராசிக்காரங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில் தான் வந்து குரு பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். தன்னுடைய 5ஆம் பார்வையாக வந்து ஜென்ம ராசியவே வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்வார். எப்பவுமே வந்து ஜென்ம ராசியை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறது வந்து நல்லா ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். எதை வச்சு அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, சந்திரன் தான் வந்து உடல் காரகன், மனோகாரகன், என்ன ஓட்டத்துக்கு வந்து காரகன். அப்படிங்கும்போது அவரை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. அது 9ஆம் இடத்துலேருந்து பார்வை செய்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். துளாராசிக்காரங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து ஒரு எதிரிஸ்தான அதிபதியாக இருந்தாலுமே வந்து குரு பார்வைக்கு கோடி குற்ற நிவர்த்திங்கிற அடிப்படையில் ஜென்ம ராசியை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். உடல் ஆரோக்கிய விஷயம் வந்து சிறப்பாக இருக்கும். ஏன்னா சந்திரன் தான் வந்து உடல் காரகன் அப்படிங்கிறதுனால அந்த உடல் காரகனை குரு பகவான் பார்வை செய்யும்போது உடம்புல வந்து ஏதாவது நோய்கள் இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து விலகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அப்புறம் வந்து ஆரோக்கிய விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். அப்புறம் என்ன ஓட்டத்துக்கு காரகன் வந்து சந்திரன் தான். அப்போ அந்த சந்திரனும் குருவுடைய ஒளி விழுகும்போது என்ன ஓட்டங்கள் வந்து ஒரே சீராக இருக்கும். இதுவா அதுவாங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்காது. தெளிவாக வந்து முடிவெடுப்பீங்க. ஆரோக்கிய விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். குரு பார்வையில் வந்து சந்திரன் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா தாயாருடைய ஆரோக்கிய விஷயங்கள் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். அதில் எந்த ஒரு தங்கு தடைகளும் பிரச்சனைகளும் வந்து வராது. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிற குரு பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையை வந்து தனுசு ராசி வந்து பார்ப்பார். தனுசு ராசி உங்கள் ராசிக்கு வந்து 3வது ராசியாக வந்து வரும். அப்போ 3வது ராசி வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால 3ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமான பலனை வந்து கொடுக்கும். 3ஆம் இடம் அப்படிங்கிறது அதாவது பயணங்களை குறிக்கிறது, மாற்றங்களை குறிக்கிறது, முயற்சிகளை வந்து குறிக்கிறது, மனோதைரியத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ அந்த வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால, அது 3ஆம் அதிபதியாகவே இருந்து பார்வை செய்கிறதுனால மனோதைரியம் வந்து அதிகரிக்கும். துலா ராசிக்காரங்களுக்கு எது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற அந்த மன தைரியம் வந்து அதிகமாக இருக்கும். முயற்சிகள் வந்து எடுத்துகிட்டே இருப்பீங்க. எந்த ஒரு முயற்சி சக்ஸஸ் ஆகுதோ இல்லையோ, ஆனால் ஏதோ ஒரு முயற்சிகள் வந்து எடுத்துகிட்டே இருப்பீங்க. கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள், பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, இது சார்ந்த விஷயத்தில் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து இளைய சகோதர சகோதரிகள் இருந்தாங்கன்னா அவங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு சப்போர்ட்டு, ஒரு ஆதாயம் வந்து கிடைக்கும். அப்புறம் வந்து அண்டை வீட்டார், பக்கத்து வீட்டுக்காரங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு நட்பலன்கள் வந்து நடக்கிறது. இந்த மாதிரி சுப பலன்களை வந்து அதிகமாக கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிற குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையை வந்து கும்பராசி வந்து பார்ப்பார். கும்பராசி உங்கள் ராசிக்கு வந்து 5ஆம் இடம். 5ஆம் இடத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்யறது வந்து நல்லா ஒரு அற்புதமான அமைப்புன்னு சொல்லலாம். 5ஆம் இடம் தான் வந்து அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், குலதெய்வ வழிபாடு. ஒரு சில பேர்த்துக்கு வந்து நினச்ச காரியங்கள் வந்து நடக்கிறது, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது, குழந்தை பிறப்பில் ஏதாவது தடைகள் இருந்துன்னு அதெல்லாமே விலகிறது, உள்ளுணர்வுகள் வந்து சிறப்பாக வேலை செய்கிறது, தெய்வ அனுகிரகம் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கிறது. 5வது ராசி வந்து குரு பகவான் பார்வை செய்யும்போது ஆரோக்கிய விஷயங்கள் வந்து ரொம்ப நல்ல முறையிலேயே வந்து இருக்கும். எதையுமே வந்து ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணுவீங்க. உள்ளுணர்வுகள் வந்து சிறப்பாக வேலை செய்யும். இந்த விஷயம் நடக்கும்னு வந்து உங்கள் மனசுக்கு பட்டுச்சுன்னா அந்த விஷயம் அப்படியே நடக்கும். அந்த மாதிரி ஒரு சுப பலன்களை வந்து அதிகமாக வந்து பெற்றுக் கொடுக்கும். துலா ராசிக்காரங்கள் இன்னொரு ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான். அவர் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல தான் இருக்கிறார். எப்பவுமே வந்து சனி பகவான் வந்து ஒரு ராசியில் இருந்தாருன்னா அந்த ராசி வந்து பலகீனம் அடையும். அப்படிங்கும்போது அவர் இருக்கிறது வந்து ஒரு எதிரி ஸ்தானம், ஒரு எதிரியுடைய வீட்டில் இருக்கிறார். அப்படிங்கும்போது எதிரிக்கு வந்து பலம் குறையிறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. 6ஆம் இடங்கிறது வந்து சத்துருஸ்தானம், உபஜயஸ்தானம் சொல்லப்படக்கூடிய 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10, 11ஆம் இடத்துல வந்து சனி பகவான் வரும்போது நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து வழங்குவார் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதன் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். 12ஆம் வீட்டை வந்து ஏதாவது சுபகரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா படுத்தோன்னா தூங்கிடுவீங்க. சனி பகவான் பாவ கிரகம்னு சொல்லப்படக்கூடிய சனி பகவான் பார்க்கறதுனால தேவையில்லாத படுக்கும்போது அதையும் இதையும் யோசிச்சுட்டு நம்ம தூக்கம் வராதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து குறைவாக இருக்குது. அதனால் தூங்குறதுக்கு என்ன வழியோ அதை வந்து பாருங்கள். அயன சயன போகஸ்தானத்தில் ஒரு சில தடைகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து துலா ராசிக்காரங்களுக்கு ஏற்படுது. 12ஆம் இடத்தை சனி பகவான் பார்வை செய்கிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். துலா ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு வந்து சிறப்பாகவே இருக்குது. குரு பகவானுடைய சஞ்சாரம், சனி பகவானுடைய சஞ்சாரம் எல்லாமே வந்து நல்லா சாதகமாக இருக்கிறதுனால அதிகப்படியான யோக பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான விருச்சிக ராசியை சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.